Good morning everyone, happy Sunday. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கேரட்டு முள்ளங்கியும் போட்ட ஒரு பரோட்டா, கொத்தமல்லி பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். கேரட்டை துருவிட்டு தண்ணியை பிழிஞ்சுன்ட்டேன். கேரட் தண்ணியும் முள்ளங்கி தண்ணி தான் நிறைய வந்தது. அதிலே ஒரு ரொட்டி மாவு பிசையணும்னு மறந்து போயிடுத்து. ரொட்டி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் பரோட்டா பண்ணுறதுக்கு. அதனால் உப்பு மிளகு பொடி போட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே குடிச்சிடலாம். நல்லா பிழிஞ்சு முள்ளங்கி நிறைய தண்ணி வரும். அப்படியே நம்ம வதக்கினோன்னா அது அப்படியே இப்போ தண்ணி தண்ணியாக ஒரு மாதிரி ஈலாவாக இருக்கும். நம்ம பரோட்டா பண்ணுறது அப்படியே வெளியில் வெளியில் வரும் ஸ்டஃப் பண்ணது. அதனால் பிழிஞ்சு விட்டு இது மாதிரி வாணலியில் ஓமம் தாளித்து கொட்டிட்டு பச்சை மிளகா, முள்ளங்கி, கேரட்டெல்லாம் வதக்கிட்டு கொத்தமல்லி அதிலே போட்டு உப்பு, கரம் மசாலா பொடியெலாம் போட்டுட்டு ரொட்டி மாவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு பரோட்டா பண்ண வேண்டியதான். மூலி கேரட் பரோட்டா. கேரட்டையும் போட்டாச்சு. முள்ளங்கிக்கு அப்புறம் கேரட் போட்டு உப்பு, காரப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி, கொத்தமல்லிலாம் போட்டாச்சு. ஒன்றா வதக்கிட்டு ஆறினப்புறம் ரொட்டி மாவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு கேரட் முள்ளங்கி பரோட்டா பண்ண வேண்டியதுதான். கேரட் முள்ளங்கி பரோட்டா பண்ணுறது ஸ்டஃபிங் ரெடி. ஆறினப்புறம் ரொட்டி மாவு விட்டுட்டு பண்ணலாம் ஸ்டஃப் பண்ணிவிட்டு. இந்த மாதிரி ரொட்டி மாவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு கேரட்டு மூலி பரோட்டாக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். தவாவில் போட்டுட்டு திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், வெந்துருத்து எடுத்துடலாம். இன்னொரு சைடும் வந்துடுத்து எடுத்துடலாம். சூப்பரான மூலி கேரட் போட்ட பரோட்டா ரெடி ஆகிட்டு. இந்த மெத்தடில் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணுங்கள் please. Thank you so much for வாட்சிங். இது வந்து தக்காளி, கொத்தமல்லி, உப்பு போட்டு ஒரு சின்ன அரை பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா இருக்கும் டேஸ்ட் காம்பினேஷன். இந்த முதல்ல பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.